இவங்க இதுகாரும் நாட்டாமையாவும் பண்ணையாராவும் காண்பித்த அந்த கூட்டத்தை, அந்த வர்க்கத்தை நோக்கி தான் அவங்க கேள்வி எழுப்புறாங்க. உங்களுடைய நாட்டாமைத்தனம், பண்ணையார்த்தனம், கட்ட பஞ்சாயத்துகளில் நாங்கள் எங்கே இருக்கிறோம்? நாங்கள் அதுல ஒரு பொருட்டே கிடையாது. உங்களுடைய பஞ்சாயத்து அமர்வுகளில் எங்களுக்கான இருக்கைகள் எங்க? 4 பேர் பஞ்சாயத்துல அப்படி உட்காரும் போது, என்ன செட்டியாரே என்ன பிரச்சனை, இந்த பிள்ளைவாள்கிட்ட கேளுங்க என்னன்னு, ஏன் கவுண்டர் ஏன் வந்துட்டாரு திருப்பி சொல்லுங்க. இந்த உரையாடலுக்குள் மாரி செல்வராஜுகள் எங்கே, ரஞ்சித்துகள் எங்கே, இதைத்தான் அவங்க கேட்கறாங்க. இப்ப நான் சொல்ல வரது புரிஞ்சுச்சா? இப்ப இதை அவங்க கேட்கும் போது ஏற்கனவே இவங்க உருவாக்கி வச்சிருந்த அந்த பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்துகள் இருக்குல்ல, அதை புனிதப்படுத்தி இவங்க எடுத்த திரைப்படங்கள். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அடுத்த அடுத்த பஞ்சாயத்து தலைவராக வருவார். அவர் ஒரே சாதியை சேர்ந்தவராக இருப்பார். அவர் கொடுக்குற தீர்ப்பு தான் கோர்ட்டை விட முக்கியமான தீர்ப்பா இருக்கும். அதை மையப்படுத்தி இவங்கெல்லாம் திரைப்படங்களை எடுத்து கொண்டு வந்து மக்கள்கிட்ட பழக்கிட்டாங்க. அதை எல்லா ஜாதிக்காரங்களும் ரசிக்கிறாங்க. அந்த படங்களை சாதி படங்கள் யாருமே சொன்னது இல்லையே.